Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு அலுவலகத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்க நடவடிக்கை. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மட்டக்களப்பில் தீக்கிரையான வர்த்தக நிலையம். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் முக்கிய ஒப்பந்தங்கள் குறித்து வெளியான தகவல். வவுனியாவில் தொலைத்தொடர்பு கோபுரத்தில் இருந்து வீழ்ந்து ஒருவர் பலி. கான்கிரீட் தூண் உடைந்து விழுந்ததில் ஒருவர் பலி. கொழும்பில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த பிரித்தானிய பெண் திடீர் மரணம். தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, இந்த நாட்டில் இன்று ஊழல் மோசடியற்ற ஆட்சியொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் நாட்டுக்கு வரும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டின் வரலாற்றில் உலக வங்கி வழங்கிய அதிகூடிய தொகையொன்றை அடுத்த வருடமளவில் இந்நாட்டு விவசாயத்துறை அபிவிருத்திக்காக வழங்கவுள்ளது. இவ்வாறாக நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் மாற்றங்களை படிப்படியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாங்கள் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்வோம். தற்போதைய கடவுச்சீட்டு நெருக்கடியானது முன்னைய அரசாங்கத்தினால் உருவான ஒன்றாகும். எனினும் அதனை தீர்க்கும் வகையில் விரைவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை செயற்பட வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளோம். அதற்காக ஓய்வு பெற்றுள்ள ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதனூடாக விரைவில் கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள நெருக்கடிகளை தீர்த்து வைப்போம். அதேபோன்று இந்த வருடத்துக்குள் அரசு சேவைக்கு சுமார் முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாற்றம் பதிவாகி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் சில்லறை விலைகள் கணிசமான அளவு குறைவடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முட்டையொன்றின் விலை இருபத்தி ஆறு முதல் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ கிராம் கோழி இறைச்சி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலான விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் உற்பத்தி அதிகரிப்பு காரணமாகவும் கோழி மற்றும் முட்டைகளுக்கான கேள்வி குறைவடைந்த காரணத்தினாலும் இவ்வாறு விலைகள் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் விலை திருத்தங்கள் உலகளாவிய சந்தையேற்ற இறக்கங்களை பிரதிபலிக்கும் விலை நிர்ணய சூத்திரத்திற்கு ஏற்ப மேற்கொள்ளப்படுவதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். உலகளாவிய போக்குகளுடன் ஒத்துப்போகும் விலை நிர்ணய சூத்திரத்தின்படி எரிபொருள் விலைகள் மாறுவதாக அவர் அதன்போது சுட்டிக்காட்டினார். அதன் பிரகாரம் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்றும் அதற்கேற்ப விலைகள் அதிகரிக்கும் அல்லது குறையும் எனவும் அமைச்சர் வசந்த குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தொழிற்சாலைகளுக்கு முப்பது வீதம் மின்சார கட்டண குறைப்பு உட்பட பொருளாதார நிவாரணங்களை வழங்குவதற்கான அரசாங்க நடவடிக்கைகளையும் அமைச்சர் தெளிவுபடுத்தியதோடு அவை பொதுமக்களுக்கும் மறைமுகமாக பயனளிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒரு அரசாங்கமாக மக்கள் மீதான நிதி சுமையை குறைக்க அனைத்து துறைகளிலும் தாங்கள் பணியாற்றி வருவதாகவும் நிறுவனங்களை வலுப்படுத்துவது, குடிமக்களை பாதுகாப்பது மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதே தங்கள் நோக்கம் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதன் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி இரண்டு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கம்பஹா மாவட்டத்தில் எழுநூற்றி அறுபத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும் காலி மாவட்டத்தில் முன்னூற்றி பதினைந்து டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த காலகட்டத்தில் இருவர் டெங்கு நோயால் உயிரிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்களும் இருபத்தி நான்கு டெங்கு இறப்புகளும் பதிவாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அமைந்திருந்த கைத்தொலைபேசி விற்பனை வர்த்தக நிலையம் ஒன்று தீப்பற்றி எரிந்து முற்றாக நாசமாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. நவீன ரக தொலைபேசி விற்பனை நிலையமான குறித்த வர்த்தக நிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தினால் பல கோடி ரூபாய் பெறுமதியான கைத்தொலைபேசிகள் எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது மட்டக்களப்பு மாநகர சபை, காத்தான்குடி நகர சபை, தீயணைப்பு படையினர் இரு மணித்தியாலங்கள் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இருந்த போதிலும் அனைத்து தொலைபேசிகளும் பற்றிகள் மற்றும் வர்த்தக நிலையத்தில் இருந்த உபகரணங்கள் அனைத்தும் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளன.
காத்தான்குடி போலீசார், இராணுவத்தினர் ஸ்தலத்துக்கு விரைந்து தீயணைப்பு படை வீரர்களுக்கு உதவி புரிந்தனர். பொதுமக்களும் இளைஞர்களும் பெருமளவிலாக வருகை தந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டுள்ளனர். மேலும் ஸ்தலத்துக்கு விரைந்த நகர சபை செயலாளர் மற்றும் மின்சார சபையின் பொறியியலாளர், மின்சார சபை ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்து குறித்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சம்பவத்தின் காரணமாக மேற்படி வர்த்தக நிலையத்துக்கு பல கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் காத்தான்குடி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு அரசு முறை பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது அவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்முதல், மின்சாரம் மற்றும் எரிசக்தி திட்டங்கள் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கும் இடையில் ஒரு கூட்டு ஆணையத்தை உருவாக்குவது இந்த விஜயத்தின் மற்றொரு சிறப்பம்சமாக இருக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டு ஆணையத்தை உருவாக்குவதற்கான அமைச்சரவை ஒப்புதல் அடுத்த வாரம் கோரப்படும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து முதல் பதிமூன்று வரை நடைபெறவுள்ள இந்த விஜயத்தின் போது வேலை வாய்ப்புகள், சுற்றுலா மற்றும் கல்வி மேம்பாடு தொடர்பான ஒப்பந்தங்களும் எட்டப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசாங்கத்துக்கு அரசாங்கம் இடையிலான திட்டங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன. மேலும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு சாதகமான எரிபொருள் மற்றும் எரிவாயு இறக்குமதி குறித்த பேச்சுவார்த்தைகள் இந்த விஜயத்தின் முன்னுரிமைகளில் அடங்கும் என்று அமைச்சர் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். துபாயில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் பணிபுரிகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி திசாநாயக்க துபாயில் உள்ள இலங்கை சமூகத்தினரையும் சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா மகாரம்பை குளத்தில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் இருந்து வீழ்ந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று இடம்பெற்றுள்ளது. மகாரம்பை குளம் பகுதியில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருத்தப் பணிகளை முன்னெடுத்து வந்த ஊழியர் ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால் படுகாயமடைந்தவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அனுராதபுரம் நிக்கவரட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய சத்துரங்க ஹேரத் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். இந்த கோவிலில் புனரமைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் தலையில் கொங்கிரீட் தூணுடைந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலே அந்த நபர் உயிரிழந்ததாக பண்டாரவளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண்டாரவளை கிரேக்வத்த மேல் பிரிவைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புதுப்பித்தல் பணிகளுக்காக கோவிலின் பழைய பகுதிகளை அகற்றும் போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் பண்டாரவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கொள்ளுப்பட்டியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த பிரித்தானிய பெண்ணொருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். கொள்ளுப்பட்டி ஆர் ஏ டி மெல் மாவட்டத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த குறித்த பெண் திடீர் சுகயீனம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடுதியில் தங்கியிருந்த மூன்று வெளிநாட்டவர்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மூவரில் இருபத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.